எல்லாருக்கும் வணக்கங்க. ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு டெய்லி வந்து ஒரு 10 ஃபோன் கால்னால் வந்துடுது. நேற்று ஒரு 10 ஃபோன் கால் வந்திருக்கு. இன்றைக்குமே 10 ஃபோன் கால் வந்திருக்கு. இன்றைக்கி வந்த கால் எதுவுமே நாங்கள் வந்து அட்டன் பண்ணலை. நேற்று வந்து வந்த கால் பூரா சரி ஆர்டர் தான் கொடுக்க போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுனாங்கன்னா, முருகேஸ்வரி பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லணும், முருகேஸ்வரிகிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசி 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் பேசி டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணுறீங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் எந்த விதமான ஃபோனும் கிடையாது, ஃபோன் நம்பருமே எனக்கு கிடையாது. வீட்டில் உள்ளவங்க நம்பரை தான் நான் வாட்ஸ்அப் நம்பரை நான் கொடுத்துருக்கேன். ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், அதில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த நம்பரை வாங்கி அவங்ககிட்ட நான் கொடுத்துருக்கேன். டெய்லி இந்த 10 ஃபோன் கால் வந்து அந்த 10 ஃபோன் காலையுமே அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக போயிடும், அவங்களுக்கு சரியாக போயிடும். எனக்குமே வீட்டில் இருந்தாலுமே நானுமே பேசினேன்னா நேரம் சரியாக போயிருச்சு. அப்புறம் என்னுடைய வேலைகள்லாம் நான் எப்படி பார்க்க முடியும்? நான் என்ன வேலை பார்க்குறேன், எந்த சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறத டெய்லி என்னைய பார்க்குறீங்க. தயவு செஞ்சு ஃபோன் கால், வீடியோ கால் எதுவுமே வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எது தேவைன்னாலும் வாட்ஸ்அப் காலில் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.